கடந்த சில தினங்களாக மேல்நாட்டு காய்கறிகளின் விலை அதிகரித்திருந்தது. தற்போது காய்கறி அறுவடை சந்தைக்கு கிடைத்து வரும் நிலையில் விலை வீழ்ச்சியடைந்துள்ளது. கெப்பட்டிபொல விசேட பொருளாதார மத்திய நிலையத்தில் ஒரு கிலோகிராம் போஞ்சியின் விலை எழுநூறு ரூபாய் வரை அதிகரித்துள்ளதாக குறித்த பொருளாதார மத்திய நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதேபோன்று கறி மிளகாய் ஒரு கிலோகிராமின் விலை அறுநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகின்றது. ஏனைய மரக்கறிகளின் விலை வீழ்ச்சியடைந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. முன்னைய போகங்களில் உருளைக்கிழங்கு பயிரிடப்படும் பயிர் நிலங்களில் இம்முறை ஏனைய காய்கறிகள் பயிரிடப்பட்டுள்ளதால் இவ்வாறு விலை வீழ்ச்சி கண்டுள்ளது. பேலியகொட மத்திய மீன் சந்தையில் மீன்களின் விலையிலும் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அதற்கமைய சூறை மீன் ஐநூறு ரூபாவுக்கும் நெத்தலி மீன் முன்னூற்று ஐம்பது ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுவதோடு ஏனைய மீன் வகைகளின் விலையும் குறைவடைந்துள்ளது. இதேவேளை கடந்த வருடம் மார்ச் மாதம் மற்றும் இவ்வருட மார்ச் மாதம் தொடர்பில் கவனம் செலுத்தும் போது நுகர்வுப் பொருட்கள் பலவற்றின் விலை குறைவடைந்துள்ளதை காண முடிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் பருப்பு ஒரு கிலோவின் விலை முன்னூற்று அறுபது ரூபாவாகும். இவ்வருடம் மார்ச் மாதம் பருப்பின் விலை எண்பத்தி ஐந்து ரூபாவாக குறைவடைந்துள்ளது. சீனி ஒரு கிலோகிராமின் விலை முன்னூற்று இருபது ரூபாவிலிருந்து இருநூற்று முப்பத்தி ஐந்து ரூபாவாக குறைவடைந்துள்ளது. முன்னூறு ரூபாவாக காணப்பட்ட ஒரு கிலோகிராம் உருளைக்கிழங்கின் விலை இருநூறு ரூபாவாக குறைவடைந்துள்ளது. பெரிய வெங்காயம் கடந்த வருடம் மார்ச் மாதம் நானூற்று எண்பது ரூபாவாக காணப்பட்டது. இவ்விடம் மார்ச் மாதம் அதன் விலை நூற்று எண்பது ரூபாவாக குறைவடைந்தது. முட்டையின் விலையும் குறிப்பிடத்தக்க அளவு குறைவடைந்துள்ளது. கடந்த வருடம் மார்ச் மாதம் அறுபது ரூபாய் அளவில் காணப்பட்ட முட்டையின் விலை இவ்வருடம் முப்பது ரூபாவாக குறைவடைந்துள்ளது. கடந்த வருடம் மார்ச் மாதம் டின்மீனின் விலை அறுநூற்று இருபத்தி ஐந்து ரூபாவாக காணப்பட்ட நிலையில் இவ்வருடம் அதன் விலை முன்னூற்று எழுபத்தைந்து ரூபாவாக குறைவடைந்துள்ளது.